கர்த்தாதி கர்த்தனாம் ராஜாதி ராஜன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் செப்பனியா மூன்று பதினேழு. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் நடுவில் வாசம் செய்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவருடைய பெயரில் நாம் எங்கு கூடினாலும் அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இருக்கிறவராக இருக்கிற தெய்வம் நம்மோடு இருக்கிறார். அவரை மையத்தில் வைத்து அழகு பார்த்தால், ஆண்டவரை முதன்மையாக வைத்து கனம் பண்ணினால் அவர் நம்மை கனப்படுத்துவார். ஆண்டவர் மத்தியில் மையத்தில் இருந்தால் போதும், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நம்முடைய இல்லங்களில், உள்ளங்களில், தொழிலில், வியாபாரத்தில், எல்லா நிகழ்வுகளில் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நடுவில் இருந்தால் போதும், செழிப்பு தான். எல்லா காரியங்களும் கைக்கூடி வர பண்ணுவார். இந்நாளில் அல்லது இனிமேல் நாம் எதை செய்தாலும் கர்த்தரை முன்வைத்து கர்த்தரை நடுவில் நிறுத்தி, நீர் தலைவராய் எச்சமனாய் வீற்றிருந்து முன்னிருந்து நடத்துங்கப்பா என்று கூறி முற்றிலும் அர்ப்பணித்தால் போதும், ஆண்டவர் எல்லாவற்றையும் தொடக்கம் முதல் முடிவு வரை பரிபூர்ணமாய் செய்து முடிப்பார். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தெய்வம் அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் மத்தியில் நடுவில் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீராக, எங்களை ஜெயமாய் வழி நடத்துவீராக. ஆமென்.